வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆறாம் தர ஆங்கில மொழி பாடப்புத்தக விவகாரம் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. பதினெட்டு மாடி கட்டடத்திலிருந்து மீட்கப்பட்ட ஆணின் சடலம். கொழும்பின் பல பகுதிகளில் திடீர் நீர் விநியோக தடை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
சர்ச்சைக்குரிய தரமாறு ஆங்கில பாட கற்றல் தொகுதியை அச்சிடுவதற்காக அறுபத்தி ஒரு மில்லியன் ரூபாவுக்கும் அண்மித்த நிதி செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவவ தெரிவித்துள்ளார். ஆறாம் தர ஆங்கில மொழி பாட பயிற்சி புத்தகத்தில் பொருத்தமற்ற இணையதளம் ஒன்றின் பெயர் இடம்பெற்றிருந்தமை பெரும் சர்ச்சைக்குள்ளாகியிருந்தது. இந்த நிலையில் புத்தகத்தை மீண்டும் அச்சிடுவதா அல்லது செலவை குறைக்கும் மாற்று நடவடிக்கை ஒன்றுக்கு செல்வதா என்பது குறித்து தற்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளதா என செயலாளரிடம் ஊடகங்கள் கேள்வி எழுப்பியுள்ளன. இதற்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்படி விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், குறித்த கற்றல் தொகுதியில் உள்ள சர்ச்சைக்குரிய பக்கத்தை மாத்திரம் நீக்கிவிட்டு விநியோகிப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு கிழக்காக ஒரு கீழ் மண்டல தளம்பல் நிலை உருவாகி வருவதால் கிழக்கு, வடக்கு மற்றும் உவா மாகாணங்களில் மழை நிலைமை எதிர்வரும் நாட்களில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் உவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இந்த பிரதேசங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலியில் அம்பலாங்கொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஓலகம பிரதேசத்தில் நிர்மாணப் பணிகள் இடம்பெற்று வரும் பதினெட்டு மாடிகளுடைய கட்டடம் ஒன்றின் பதினைந்தாவது மாடியில் இருந்து நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சடலமானது பலப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அம்பத்தலையிலிருந்து தெஹிவளைக்கு நீர் விநியோகிக்கும் பிரதான குழாயில் ஏற்பட்ட திடீர் வெடிப்பு காரணமாக இன்று கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பல பகுதிகளுக்கான நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. இதற்கமைய மொரட்டுவை, டிராவத்தாவத்தை, சொய்யாபுர, ரத்மலானை, கல்கிசை, தெஹிவளை, வெள்ளவத்தை, பாமன்கடி, முல்லேரியா, கொலன்னாவ ஆகிய பகுதிகளுக்கு இவ்வாறு நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக பத்திரமுல்லை பிரதேசத்திற்கு குறைந்த அழுத்தத்தில் நீர் விநியோகம் இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை இன்று நள்ளிரவுக்கு முன் சீரமைத்து வழமை போல நீர் விநியோகத்தை மீட்டெடுக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.